ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்றைக்கி வந்து ஈவெண்ட் வந்து மதியம் ஒன்று முப்பதுக்கு இந்த ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த ஈவெண்ட்டில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு வந்து என்னென்ன ரிவார்ட்ஸ் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். அதனால் மறக்காமல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். அதை வந்து நீங்கள் ஓகே கொடுத்ததுக்கப்புறம் ரோட் மேப் வந்து ஓப்பன் ஆகும். ரோட் மேப் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து நம்ம வந்து எடுத்து ஃபஸ்ட்டு ரிவார்டை வந்து நம்ம க்ளைம் பண்ணிட்டோம். ரெண்டு வந்து கிளான் கேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரிவார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஈவெண்ட் பார்த்திங்கன்னா இன்னும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து ரன் ஆக போகுது. இப்போ தான் நம்மளுக்கு வந்து ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த ஈவெண்ட்டில் வந்து நம்ம ஃப்ரீ டு பிளேயர் வந்து மூணாயிரத்தி நூறு பாயிண்ட்ஸும் கோல்டு பாஸ் போட்டிருக்கீங்க வந்து ஐயாயிரத்தி ஐநூறு எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரீ பிளேயரே வந்து மூணாயிரத்தி நூறு பாயிண்ட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அட்டாக் பண்ணுறது மூலிமா வந்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம கிளைம் பண்ணியிருக்கிற ட்ரூப்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பாயிண்ட்ஸ் எடுக்க எடுக்க ரோட் மேப் கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண நம்மளுக்கு என்னென்ன ரிவார்டு வந்து கிடைக்க போகுதுங்கிறத பற்றி நான் வந்து உங்களுக்கு இப்போ வந்து ஸ்க்ரீனில் காமிச்சிட்ருக்கேன். ஓகே, இந்த ஈவெண்ட் வந்து நம்ம இருபத்தொரு நாளில் கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா நம்ம வந்து ஹீரோஸ்க்கு வந்து புதுசாக எக்யூப்மெண்ட் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அந்த எக்யூப்மெண்ட் என்னங்கிறத வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் மறக்காமல் வீடியோ பாருங்கள். ஓகே, நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அட்டாக் பண்ண போகும்போது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு மூணு இடத்த வந்து நம்ம அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து சிக்ஸ்டி செவன்ஸ் பாயிண்ட் வந்து இப்பொழுதைக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டேட் வந்து ஈவெண்ட்டோட டேட் வந்து குறைய குறைய அதுக்கான நம்மளுக்கு மெடலுக்கான பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து சிக்ஸ்டி செவன்ஸ் தான் இருக்குது. போக போக அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஈவெண்ட் வந்து இன்னும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். இருபத்தொரு நாளுக்குள்ளே இந்த ஈவெண்ட்டை வந்து நம்ம முடிச்சுட்டு நம்ம வந்து க்ளைம் பண்ணிக்கலாம் ரிவார்டு எல்லாமே. ஓகே கைஸ், இதில் வந்து நம்ம ரிவார்டு வந்து க்ளைம் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு வந்து என்ன ஹீரோஸ்க்கான எக்யூப்மெண்ட் கிடைக்க போகிறதுங்கிறது வந்து பார்க்க போகிறோம். இந்த எக்யூப்மெண்ட் வந்து கிடைக்க போகுது. இந்த எக்யூப்மெண்ட் வந்து மினியன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கிடைக்க போகுது. இதை வச்சு நம்ம வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி இந்த சின்ன வீடியோ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து வேணுங்கிறவங்க வந்து அட்டாக் பண்ணி இந்த ரிவார்டு வந்து க்ளைம் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த எக்யூப்மெண்ட் வந்து தேவையில்லைங்கிறவங்க வந்து ஸ்டார் ஓரியோ இந்த மாதிரி எது வேணாலும் வந்து நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பாருங்கள், எலக்ட்ரோ பூட்டு ஃபயர் பால் வந்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரோ பூட் வந்து ராயல் சாம்பியனுக்கானதாக கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அது வந்து நம்ம க்ளைம் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஃபயர் பால் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபயர் பால் வந்து வார்டனுக்கான எக்யூப்மெண்ட்டு இந்த மாதிரி மூணு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா புக் ஆஃப் ஹீரோஸு, பில்டர், இது இந்த மாதிரி ஏகப்பட்ட இது வந்து கொடுத்துருக்காங்க.
நீங்கள் வந்து இந்த எக்யூப்மெண்ட்டு வேண்டாங்கிற பட்சத்தில் இதில் வந்து நீங்கள் எது வேணாலுமே க்ளைம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு புதுசாக இந்த எக்யூப்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து இதை அட்டாக் பண்ணி ஸ்டார்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா, ரோட் மேப் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா அந்த எக்யூப்மெண்ட் வந்து நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கிளாஷ் ஆஃப் கிளான்ஸோட நியூ அப்டேட்டு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you friends.